ரமதானுடைய மாதம் எமக்கு முன்னால் பேசிய ஷேக் அவர்கள் உங்களுக்கு விளக்கி இருப்பார்கள் அதனுடைய சிறப்புகளை அதனுடைய பலன்களை அதில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பாக்கியங்களை எல்லாம் சுருக்கமாக அந்த விஷயங்களை நாம் புரிந்தால்தான் இந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்குவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் யஷா அல்லாஹ் ரபபல் ஆலமீன் நாடியதை செய்வான் அல்லாஹ் ரபபல் ஆலமீன் நாடியதை படைப்பான் அல்லாஹ் ரபபல் ஆலமீன் படைத்ததில் நாடியதை அல்லாஹ் தேர்ந்துடுப்பான் அல்லாஹ் ரபபல் மீன் ஏழு வானங்களை படைத்தான் அதில் ஏழாவது வானத்தை அல்லாஹ் தேர்ந்துடுத்தான் அல்லாஹ் ரபபல் ஆலமீன் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்துல் firdausை உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அரிசின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக அல்லாஹ் ஆக்கினான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கோடான கோடி எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அதில் ஜிப்ரீலை இஸ்ராஃபீலை மீகா இலை அல்லாஹ் ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படியா இல்லையா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுப்பு என்ன வஹி கொண்டு வருவது இஸ்ராஃபீல் சூர் ஊதுவது மீகாயில் மலை இறக்குவது இப்படி அல்லாஹ் அவர்களுக்குரிய பணிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான் அதில் அல்லாஹ் லட்சக்கணக்கான நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான் அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஐந்து நபியை ஐந்து ரசூலை அல்லாஹ் விசேஷமாக தேர்ந்தெடுத்தான் உளுல் அஸ்மி மின் ரசூல் யார் ஐந்து விசேஷமான நபிமார்கள் யார் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம்

படைப்புகளில் அவரை ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் முகம் இப்படி அல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹிடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரானை இறக்கினான் அந்த குர்ஆனை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகம் ரசூல் அலிக வசல்லம் இந்த இரவு அது இந்த மாதம் அல்ல இப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான வரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் அஸ்ஸுலல்லாஹி செல்லல்லாஹ் அழைகுவ செல்லம் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கர் இடத்திலே வந்து சொல்லுவார்கள் அதாகும் ரமபான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹுடைய ரசூல் கூறவில்லை என்றாலும் இந்த சிறப்பு போதும் ஷஹ்ருன் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் அது அல்லாஹு அக்பர்